ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை தம்மிடத்தில் வந்தவர்களுக்கு பேசி கொண்டிருக்கும் போது அவர் சொல்லுகிறார், கேட்டுக்கு போகும் வாசல் விசாலமானது, அதில் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஆனால் ஜீவனுக்கு போகும் வாசல் அது நெருக்கமானது, அது வழி இடுக்கமானது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் யாராய் இருக்க விரும்புகிறோம்? இந்த சிலரில் ஒருவராய் காணப்பட விரும்புவோம். ஆமென். அதன் அர்த்தம் என்ன? கேட்டுக்கு பல வழிகளில் போகலாம். தீமை செய்வதற்கு இந்த வழியில போனாதான் தீமை செய்யணும், அல்லது இந்த வழியில போனாதான் பாதாளத்துக்கு போக வேண்டும் என்று கிடையாது. பாதாளத்தின் வாசல்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இப்போ பாதாளத்துக்கு போவதற்கு, கேட்டுக்கு போவதற்கு அநேக வாசல்கள் இருக்கிறது. ஆனால் ஜீவனுக்கு போவதற்கு ஒரே ஒரு வாசல் தான் உண்டு. அந்த வாசல் தான் யார்? ஆண்டவராக இயேசு சொல்லியிருக்கிறார், நானே வாசல் என்று. ஐ ஆம் த டோர், நானே. வேற வாசல்கள் கிடையாது. அதனாலதான் ஒரே வாசல். அநேக வாசல்கள் கேட்டுக்கு போக இருக்கிறது, ஜீவனுக்கு போக ஒரே வாசல். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், நன்மையை கண்டடைகிறான், ஜீவனை கண்டடைகிறான். அவனுக்கு தேவனிடத்திலே தயை கிடைக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசுவை அடைந்தவர்களாய், இயேசுக்குள்ளே நிற்கிறவர்களாய் காணப்படுகிற அந்த சிலர் இருக்கிறாங்கல்ல, அதில் ஒருவராய் இருக்க விரும்புவோம். நித்தியத்தை சுதந்திரிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்த.